2.75 சென்டில் சூப்பரான வீடு சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த லேண்டோட அளவுங்க 30க்கு 40ங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. கணக்கம்பாளையம் பிரிவுலேருந்து வரலாங்க, காலம்பாளையத்துலேருந்து வரலாங்க. ஏபிஎஸ் காலேஜ் பக்கத்தில் அங்கேருந்து வந்தாங்கன்னா உங்களுக்கு நான் 3 கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்குங்க. சக்தி விக்னேஸ்வரர் ஸ்கூல் பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஓனர் கேட்குற விலைங்க 51 லட்சங்க. செங்கல் கட்டின பில்டிங்க, டிடி சப்போர்ட் இருக்குங்க. பிளான் அப்படி வேணால் வாங்கிக்கலாங்க. வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம்தா சப்ஸ்கிரைப் வச்சு ஆல் பெல் பண்ணி தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம டெய்லி வீடியோவை பார்க்க முடியுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ரெனோவேஷன்லாம் பக்காவாக இருக்குங்க. நல்ல பெரிய கேட்டாகவே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பெரிய கார் நிப்பாட்டிக்கலாம், அந்த அளவுக்கு போர்ட்டிகோ இருக்குங்க. உங்களுக்கு தண்ணி தட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. ரைட் சைடில் படிக்கட்டு, படிக்கட்டு கீழே இண்டியன் டைப் டாய்லெட் வந்துடுதுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16 சைஸ் நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சின்ன சின்ன ஒர்க்கெலாம் போயிட்டுருக்குங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா டைனிங் ஹாலோட வந்துடுதுங்க. கிரானைட் போட்டு ஸ்லாப்லாம் வச்சு பக்காவாக இருக்குங்க. கபோர்டு ஒர்க் பண்ணி தருவாங்கன்னு நினைக்கிறேன். 2 பெட்ரூம் வருதுங்க இதில். ஒன்று மாஸ்டர் பெட்ரூமு 10க்கு 16 சைஸுங்க. அதெல்லாம் அட்டாச் வந்துடுதுங்க. இன்னொரு பெட்ரூம் 8க்கு 10 சைஸுங்க. அதுலேயும் அட்டாச் வந்துடுதுங்க. உங்களுக்கு ஒரு வாஸ்து முறைப்படி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. வீடுகள் நிறைந்த ஏரியாங்க இது. உங்களுக்கு பைபாஸ் இது இந்த இடத்துலேருந்து பைபாஸ் போகிற ரொம்ப பக்கங்க, கோயம்புத்தூர் பைபாஸுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.